Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சரவை மாற்றம் குறித்து பரபரப்பாக பல்வேறு தரவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் மனோ தங்கராஜ் ஏன் நீக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு அதே துறை அப்படின்னு உடனே கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் நீங்கள் இந்த அமைச்சரவை மாற்றத்தில் வந்திருக்கக்கூடிய விஷயம், குறிப்பாக நீங்கள் அதை முன்கூட்டியே உங்களுடைய Twitter பக்கத்தில் சொன்னீங்க, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு உயர்கல்வித்துறை பொறுப்பு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அதை நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக சொன்னீங்க. இது இந்த மாதிரி நடக்கிறத நான் வரவேற்கிறேங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. இப்போ அந்த மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு கோவிச்செழியன் போன்றவர்களுக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது விடுதலை சிறுத்தைகள் கொடுத்த அழுத்தத்தினால் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது, இல்லை இவங்க ஒரு அப்பீஸ் பண்ணுறதுக்கான கணக்காக வைக்கிறாங்கன்னு வழக்கம் போல் அரசியல் அரசியல் கணக்காக பார்க்கப்படுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆட்சி அமைஞ்சு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. செந்தில் பாலாஜியுடைய வருகைக்காக தான் இந்த அமைச்சரவை மாற்றம் தள்ளி போகுதுன்னு நானும் பல நேரங்களில் சொன்னேன். எனக்கு கிடைச்ச தகவல் இப்போ நிஜமும் அதுதான் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போது ஜாமீன் மனு தள்ளுபடி ஆயிடுச்சு உச்சநீதிமன்றத்தில். செந்தில் பாலாஜிக்காக காத்திருப்பாங்களா? ஏன்னா இனிமேல் கீழ் கோர்ட்லேருந்து வரணும், சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் கிடையாது. அங்கே பெயில் ரிஜெக்ட்னா கீழேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்டு இப்படி வந்து திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் சூழல் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சினாரியோ தான் போய் காட்ட முடியுமே தவிர உடனே அப்பீல் கிடையாது. அப்பயும் செந்தில் பாலாஜிக்காக காத்திருக்க மாட்டாங்க. ஸோ தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, எந்த நேரம் வரலாம். ஜாமீன் கிடைச்சா அமைச்சராக்கலாம், நிராகரிக்கப்பட்டால் அப்புறம் வேற முடிவு எடுக்கலாம் கூட காத்திருக்கலாம். அதுக்காக காத்திருந்தாங்க, நடந்துடுச்சு. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. பல மாவட்டங்களுக்கு அமைச்சர்கள் இல்லை, கொடுக்க முடியாத சூழல். சில பல சமூகங்களுக்கே அமைச்சர் பதவி கொடுக்கல, கொடுக்க முடியல. இதையெல்லாம் மனசில் வச்சு இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடக்கிற ஒரு பெரிய மாற்றமாக இதை வச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பாருன்னு சொன்னேன். அதன்படி தான் நடந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். விடுதலை சிறுத்தைகள் கேட்டது எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம், இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்னு கேட்டது ரைட்டு. அவங்க கேட்டது அப்படிதான். ஆதவர்ஜுனுடைய பேட்டியில பார்த்தா ஏன் திருமாவளவனுக்கு அந்த தகுதி இல்லையா? நான்கு படங்கள்ல நடிச்ச நான்கு ஆண்டுகள் நடிச்சிட்டு உதயநிதிக்கு இருந்தால் நாற்பது வருஷம் அரசியல் இருக்கிற திருமாவளவனுக்கு இருக்காதான்னு கேட்டார்.
ஆமாம் ஆமாம், ஸ்ட்ரைட்டாக குறி வச்சே அடிச்சார்.
அவர்கள் கேட்டது விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கீகாரம், அதன் காரணமாக அந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டாங்க. திமுக இன்னொரு ஆளுக்கு மந்திரி பதவி கொடுன்னு விடுதலை சிறுத்தைகள் கேட்கல, சந்தோஷப்படுவாங்க.
சிறு சிறுத்தைகள் அமைச்சரவையில் இடம் பண்ணணும்னு.
நிஜமாகவே அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிற திருமாவளவன் இன்னொரு பட்டியலினத்தவருக்கு கூடுதலாக அமைச்சர் பதவி கொடுத்தா சந்தோஷப்படுவார். அவருக்கு முக்கியமான துறை கொடுத்ததை பார்த்தும் சந்தோஷப்படுவார். நம்ம எல்லாம் கோவிச்செழியனை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். ஐம்பது ஆண்டுகள் உயர்கல்விக்கால எந்த உயர்கல்வி பட்டியலினத்தவருக்கு எட்டாக்கனியாக இருக்கிறதோ மிக பெரும்பாலானவர்களுக்கு, அதே சமூகத்தை சேர்ந்தவர் அந்த பதவியில் உட்கார வச்ச மூலம் ஒரு உந்து சக்தியை அந்த சமூகத்து மத்தியில் ஏற்படுத்துங்கிறதை நான் மறுக்கலை. ஆனால் சத்தமே இல்லாமல் கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய கண்டென்ட் என்னன்னு பல பேருக்கு புரியாது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல பல லட்சம் பேர், அந்த அத்தனை லட்சம் பேருடைய அந்த சர்வீஸ் தொடர்பான தங்கள் பணி சார்ந்த குறைகளை போய் சொல்ற இடமே அந்த மனிதவள மேம்பாட்டுத்துறை தான்.
எங்களுக்கு ப்ரொமோஷன் மறுக்கப்படுது, போக்குவரத்து துறையில் ஒரு மாதிரி இருக்குது, வருவாய்த்துறையில் அப்படி இருக்குது, நானும் சூப்பரண்டு தான் அவரும் சூப்பரண்டு தான், எனக்கு பதினெட்டாயிரம் அவருக்கு இருபதாயிரம் இப்படின்னு இருக்கிற அந்த குறைபாடுகள் ஏற்றத்தாழ்வுகள்லாம் சொல்லி தீர்வு.
ஓ, அதில் சாதி ரீதியான பாகுபாடும் உண்டு.
அதில் பாகுபாடு இல்லை, துறை ரீதியாக இருக்கும். பேக்லாக் சீட்ஸ்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம், பின்னடைவு இடங்கள்.
எஸ்சி எஸ்டிக்குன்னு நிறங்களை நிரப்பாமையே வச்சுருப்பாங்க.
ஆ
அதை நிரப்புற போது பத்து வருஷமாக நிரப்பாமல் வச்சுருப்பான். ஆயிரத்தி நூறு இடம் சேர்ந்துருக்கும். பதினோராவது வருஷம் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அறிவிக்கிற போது அந்த ஆயிரத்தி நூறு இடத்த மறந்துடுவான். அந்த வருஷம் போன வருஷத்துல இருக்கிற முப்பத்தேழு இடத்துக்கு மட்டும் நிரப்புறோம்பா. அப்போ அந்த ஆயிரத்தி நூறு இடம் தலித் மக்கள் வரணுமே, அது ஏன் நிரப்பலைன்னா கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் தொடர்ந்து கேட்டுட்டு இருப்பான்.
ஆமாம், டாக்டர் கிருஷ்ணசாமி தொடர்ந்து கேட்பார் இதை.
அவருடைய ஆரம்ப கால பேட்டியெல்லாம் எடுத்து பாருங்க, இந்த பிரச்சனையை எழுப்பாமல் இருந்திருக்கே மாட்டார். அப்போ பட்டியலினத்திற்கு கொடுக்கக்கூடிய உரிய பிரதிநிதித்துவத்தை சட்டப்பூர்வமான இடங்களை ஏன் கொடுக்கலன்னு கேட்டு அதை தீர்வு செய்கிற இடத்துல அதே பட்டியலினத்தவர் உட்கார வச்சதும் கூட கவனிக்க தகுந்த மாற்றம் நான் சொல்லுவேன். இந்த இரண்டு பேருமே தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நல்லா செயல்பட்டாங்கன்னா இந்த தேர்வு சரியானதுன்னு தான் நான் சொல்லுவேன். மற்றபடி சமூக நீதியை வலுப்படுத்துவதற்கான ஏற்பாடுங்கிற வார்த்தையும் நான் அதில் பயன்படுத்தியிருந்தேன். நான் காரணம் இதுதான், உயர்கல்வி கொடுத்தா அது ஒரு எவ்வளோ ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜை கொடுக்கும். விடுதலை சிறுத்தைகளுக்கு பதிலடி கொடுக்கறது மட்டும் இல்லை, அது பொலிட்டிக்கலாக நம்ம எப்படி வேணால் இன்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த சமூகத்து மக்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நம்மால் ஒருத்தன் வந்து இந்த பதவியில் உட்காரா, அப்போ நம்மளும் வரணும், நமக்கான ஒரு நம்பிக்கை இருக்குன்ற ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ், ஒரு சோசியல் மெசேஜ் அதில் அடங்கி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். மற்றபடி அரசியல் எல்லாம் தான். செந்தில் பாலாஜி ஆக்கலாமா? ஆக்கலாம், தடை இல்லைன்னு சொன்னது உச்சநீதிமன்றம் பொன்முடி வழக்கில் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லை, நாலு மாதம் சரிதானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இவர் வந்து த குற்றவாளி என்று கொடுக்கப்பட்ட தீர்ப்பை நிறுத்தி தான் வைத்திருக்கிறார்கள், நிரபராதின்னு விடுதலை ஆகலைன்னு ஒரு கொக்கியை போட்டு ஃபைலை திருப்பி அனுப்பிச்சார் கவர்னர். இவங்க உச்சநீதிமன்றம் போனாங்க. இது உன் வேலை இல்லைன்னு நாங்கள் உச்சநீதிமன்றம், நாங்கள் ஒரு தீர்ப்பு சொல்கிறோம், இன்னைய தேதியில் அவர் நிரபராதியும் இல்லை குற்றவாளியும் இல்லைங்கிற போது அமைச்சராகிறதுக்கு தகுதியை பற்றி நீங்கள் கேள்வி எழுப்பக்கூடாது, ஒழுங்காக பதவி பிரமாணம் செஞ்சு வைங்க, நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை நாங்கள் முடிவெடுக்கட்டுமான்னு கேள்வி கேட்ட பிறகு ஆக்கி வச்சார். நாலு மாதம் முன்னாடி கொடுத்த தீர்ப்பு கையில் வச்சுட்டு இன்னைக்கு ஏதாவது கேள்வி கேட்டாரா? இன்னைக்கு விவாதங்கள் வருது, செந்தில் பாலாஜி ஆகலாமா கூட தார்மீக அடிப்படையில் நீங்கள் எல்லார் மேலேயும் கேள்வி எழுப்பணும், பல பேர் அதுக்கு பதில் சொல்லணும். அரசியல்வாதிட்டு தார்மீகத்துக்கு இடமே கிடையாது. செந்தில் பாலாஜி அப்படிலாம் பிரித்து பார்க்கணும் அவசியம் இல்லை. அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி தார்மீகத்தை ஏற்கிற மதிக்கிற அரசியல்வாதி கிடையவே கிடையாது. அது தனி. சட்டப்படி இது சரியா? கேள்வி எழுப்ப வேண்டிய முதல் நபர் ஆளுநர் தான். கேள்வி எழுப்புனாரா? எழுப்பல. ஏன்? சட்டம் அதை அனுமதிக்குது. இதை பொலிட்டிக்கலாக எடுத்துட்டு போய் மக்கள் முன்னாடி வச்சு இப்படி ஜெயிலில் இருந்து நானூற்றி எழுபது நாள் ஜெயிலில் இருந்து ஒருத்தரை கொண்டாந்து அதே துறையை கொடுக்குறாங்களே, இது நியாயமா அப்படின்னு அண்ணா திமுக, பிஜேபி உள்ளிட்ட எதிர்கட்சிகள் மக்கள் மட்டத்தில் போய் வைக்கணும். மக்கள் அதை ஏற்றுக்கிட்டா திமுகவுக்கு பாடம் போட்டுவாங்க, அப்படி இல்லையா அதை கடந்து போவாங்க. எங்களுடைய நோக்கம் அவர் ஜெயிலில் இருந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஒழுங்காக செயல்படுறாரா, தடை இல்லாமல் மின்சாரம் கொடுக்குறாரா, கரண்ட் பில்லை ஏற்றாமல் இருக்கிறாரா, இதுதான் சார் மக்கள் பார்ப்பான்.
இது இதை மட்டும் தான் பார்ப்பாங்க.
செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தாருன்னா வெளியே இருந்தாருன்னா அவர் எந்த சட்டை போட்டிருக்கா இதை பற்றிலாம் கவலை இல்லை. எங்கள் வகுத்தில் அடிக்காமல் ஒரு நல்ல முடிவு எடுத்து நல்லா பண்ணால் சரிதான் தான் மக்கள் எடுத்துகிட்டு போவான். இருபத்தி ஒன்பது நாட்கள் சிறையில் இருந்தார் ஜெயலலிதா. குன்ஹா தீர்ப்புக்கு அப்புறம் பெயிலில் வர்றார். கிடைச்ச வரவேற்பை பார்த்தோம். சரி, இது அவங்க கட்சிக்காரன் ரோட்டில் நின்று கொடுப்பான்னு பண்ணலாம். இருக்கிறார். ஆறு மாசத்துல தீர்ப்பு வருது. அந்த ஜெயலலிதா கிட்ட முப்பத்தி மூணு ஆண்டு கால வரலாற்று சாதனையா ஆட்சியில் இருந்த கட்சியை மீண்டும் ஆட்சியை கொடுக்குறோம்னு சொல்லி பதினாறுல அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆக்குனவங்க தான் தமிழ்நாட்டு மக்கள். ஜெயலலிதா அவருடைய அந்த ஊழல் விஷயங்களை அங்கீகரிச்சாங்கன்னு எடுத்துக்கிறதா இல்லை. உங்கள் மீதான வழக்குகளை நீங்கள் பார்த்துங்க, நல்ல வக்கீல் வைப்பீங்களோ, ஃபீஸு கொடுப்பீங்களோ, கொடுக்க மாட்டீங்களோ, விடுதலை அதெல்லாம் இல்லை. எங்களை ஆட்சி செய்கிற இதில் உங்கள் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கோம், எங்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுங்க. இதுதான் சார் மக்கள் பார்ப்பாங்க. சரிதானா? செந்தில் பாலாஜி நிரபராதி யாரும் சொல்லலையே, குற்றவாளி ஜெயில் சொல்லலையே, நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டு போகுது. இப்போ நேற்று ஒரு வழக்கு வந்துச்சு நீதிமன்றத்தில். இந்த வழக்கு இவர் அமைச்சராயிட்டார். இங்கே அதே காவல்துறை தமிழ்நாடு அரசின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற உள்துறை முதலமைச்சர் நிர்வாகத்தில் இருக்கிற காவல்துறை நடத்துகிற வழக்கு எப்படி நடக்கும், எவ்வளோ நாள் நடக்கும், அவரால் நடத்த முடியுமா சிறப்பு நீதிபதியால்? அப்போ இவருக்குன்னு இந்த வழக்குக்குன்னு ஒரு நீதிபதியை போடுங்கன்னு ஒருத்தர் போகிறார். நீதிமன்றம் ஏற்றுக்குச்சு. அந்த வழக்கு விரைவாக நடத்த ரெண்டாயிரம் பேர் அக்யூஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டே வர்றதுக்கு வந்து அந்த உச்சநீதிமன்றமே ஜாமீன் கொடுத்த தீர்ப்பில் சொல்கிறாங்க, நான்கு ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ ஆகும் ட்ரையல் முடிகிறதுக்கு. அப்போ ஒரு தனி நீதிபதியை போட்டால் அது ஒரு ஓராண்டில் ஒன்றரை ஆண்டுகளில் முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். குற்றவாளின்னு தீர்ப்பானா நம்ம ஏன் கேட்கணும், அவராகவே பதவி எழுதிட்டு போக போகிறார். நிரபராதியின் தீர்ப்பு வந்துட்டா என்ன பண்ணுவீங்கன்னு தான் இவங்க கேட்குறாங்க. அப்போ சட்டம் ஒருவருக்கு கொடுக்குற அந்த உரிமையை பறிக்கலாமா, பறிக்க கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. இயற்கை நீதி அதுதான். ஒருத்தருடைய குற்றவாளி என்ற நிரூபணம் ஆகும் வரை அவர் நிரபராதி தான், இன்னசென்ட் தான், அப்பாவி தான் அப்படின்னு சட்டம், இயற்கை நீதி அதை தான் சொல்லுது.
ஆமா,
அது செந்தில் பாலாஜிட்டு மட்டும் ஒரு பார்வை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
சட்டம் எல்லாருக்கும்.
ரெண்டாவது, இது அரசியல் பழிவாங்கல்னு எதனால இந்த வாதம் அவ்வளோ வலுவா வருது? முந்தா நாள் வழக்கு பதிவு பண்றாங்க, நேற்று போய் ஓடோடி போய் சித்தராமையா மேல அமலாக்கத்துறை வழக்கு பதிவு.
ஆமா,
அதிமுக முன்னாள் அமைச்சர் மேல ஒருத்தர் மேல அமலாக்கத்துறை பதிவு பண்ணியிருக்கா? ஏன்? எத்தனை வருஷம் ஆச்சு? மூன்றரை வருஷம் ஆச்சு எஃப்ஐஆர். இந்த ஆட்சியில நடந்ததை மட்டும் எடுத்துக்கோ, மூன்றரை வருஷம் ஆச்சு, எட்டு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டு நாலு பேர் மேல சார்ஜ் ஷீட்டே போட்டாச்சு. ஒருத்தர் மேலேயாவது அந்த இசிஐஆர் என்கிற தங்களுக்கான எஃப்ஐஆரை இடி போட்டிருக்கா? அப்போ அங்கேயெல்லாம் காட்டாத வேகத்தை திமுக மேலே காட்டுறீங்க. அந்த திமுகலையும் ஒருமுகப்படுத்தி செந்தில் பாலாஜி மேலே காட்டுற போது அதில் அரசியல் கலந்துருக்குன்னு அடிப்படை அரசியல் அறிவு புரிந்த எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. மற்றபடி செந்தில் பாலாஜி ஒரு அப்பழுக்கற்றவர், அவர் மீது பாயலாமா அப்படிலாம் யாரும் கேட்கல. நீ சட்டத்தின் பார்வைப்படி பார்க்கணும்னா எல்லார் மேலேயும் ஒரே பார்வை பார்க்கணும் அப்படின்ற அந்த இதுதான். நீதிமன்றம் எல்லாத்தையும் கண்காணிக்குது. அமைச்சர் ஆகலாமா, ஆனால் சாட்சியில் கலைச்சு நான் சொல்லட்டுமா? செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற செல்வாக்குக்கு அமைச்சராகி தான் சாட்சியை கலைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று, சாட்சியை கலைச்சா பெயில் க கேன்சல் ஆகும்னு அடி சாதாரண அறிவுள்ளவனுக்கே தெரியிற போது அமைச்சராக இருந்தவருக்கு இருக்கிறவருக்கு தெரியாதா? கிட்டையாவது போவாரா? போனால் என்ன ஆகுன்னு அவருக்கு தெரியாதா? இதையெல்லாம் நீதிமன்றம் பார்க்க தனி மனுவா போடுங்க, நான் விசாரிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் விசாரிக்கட்டும். ஆமாம், இவர் அமைச்சராக கூடாதுன்னு அவர் சொல்லட்டும் நீதிமன்றம். எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த வார்த்தையை சொல்லுவாங்களான்னு தெரியாது. அவரே முடிவெடுக்கட்டும். நல்லா கவனிங்க வார்த்தையை. அவரே முடிவெடுக்கட்டும், மனசாட்சியிடம் கேட்கட்டும், இப்படியெல்லாம் சொல்ல வாய்ப்பு இருக்கே தவிர அவர் அமைச்சராக கூடாதுன்னு சொல்கிறபடி சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் லெஜிஸ்லேச்சர் ஒரு தூண், நீதிமன்றம் ஜுடிஷியரி ஒரு தூண், பத்திரிகைகள் ஒரு தூண், மக்கள் ஜுடிஷியரி அங்கே பியூரோக்ராட்ஸ் ஒரு தூண்னு சொல்றேன். ஒரு ஒரு தூணையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க ஒரு எல்லை தாண்டி.
சரிதானா? அதே தான் உச்சநீதிமன்றத்துடைய பார்வை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி சட்டம் என்ன சொல்லுதோ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ நடந்துட்டு போகட்டும் சார். ஒருத்தர் ஆகிற போதே கொய்ய முறையான்னு கத்தணுமான்றது என்னுடைய பார்வை.
இல்லை, ஆனால் ஜாமீன் தர முடியாது என்று சொன்னதுக்கு கெஜ்ரிவாலாக இருக்கட்டும் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும் அவர்கள் சொன்ன வார்த்தை, இவர்கள் வலிமை வாய்ந்தவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள், அமைச்சர் பதவி இருந்தால் இவர்களால் கலைத்து விட முடியும், இதை சொல்லி தான் ஜாமீனை தள்ளி வச்சாங்க. அதற்கு பிறகு அவர் அமைச்சர் பதவி அந்த காரணத்தை கொண்டே அவருக்கு இழக்கப்பட்டது. அது சொன்னாங்க, அமைச்சராக இருந்தால் இப்போ அமைச்சர் இல்லைப்பா, இப்போ ஜாமீன் கொடுங்கப்பானாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கல, இப்போ தான் கிடச்சிருக்கு. இப்போ உடனே அவர் அமைச்சர் ஆன உடனே அவங்க அந்த லாஜிக் எடுக்கிறாங்க, நாங்கள் என்ன சொல்லி ஜாமீனை தடுத்தோம், இப்போ நீங்கள் வந்த உடனே ஜாமீன் கொடுத்தீங்கன்னா
அதான் இந்த வாதத்தை நீதிமன்றம் என்ன பார்வை பார்க்குதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாயிண்ட்டை செட் பண்ற மாதிரி, ஒரு நேரேட்டிவ் செட் பண்ற மாதிரியான ஜட்ஜ்மெண்ட். இன்னைக்கு இவங்க வகுக்க போற பாதை தான் நாளைக்கு இந்தியா முழுக்க எதிரொலிக்கும்.
ஆமாம் பிரசிடென்ட் முன்மாதிரி ஆயிரும்.
ஆமா, அதனால என்ன நடக்குன்னு நம்மளும் பார்ப்போமே. உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல, நம்ம ஒரு பத்திரிகையாளர் எனக்கும் அந்த ஆர்வம் இருக்கு, உச்சநீதிமன்றம் எப்படி பார்வை பார்க்குது?
ஆமாம்,
நான்கு தூண்கள் சொல்றோமே, ஒன்னொன்னுக்கும் தனித்தனி அட்டானமி இருக்குன்னு சொல்றோமே, ஒருத்தர் இன்னொருத்தர் இதில் தலையிட மாட்டேன், சட்டசபை இதில் சபாநாயகருக்கு அளப்பரிய அதிகாரம், நோட்டீஸ் கூட அனுப்ப முடியாது, நான் நோட்டீஸை வாங்க மாட்டேன்லாம் சொல்லுவார் சபாநாயகர் பல வழக்குகளில். ஏன்னா இதுதான் ஒரு அட்டானமஸ் பாடி, என்ன எனக்கு உனக்கு இருக்கிற அதிகாரம் எனக்கும் இருக்குன்னு அவர் சொல்லுவார். அப்படிலாம் இருக்கிற போது தான் அரசியலமைப்பு சிட்ட அரசியலமைப்பு சட்ட சிக்கல்கள் வர நேரத்தில் அந்த கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுன்னு ஒன்று நியமிப்பாங்க. அஞ்சு பேர் ஏழு பேர் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பார்வை இருக்கும். அதனுடைய ஆவரேஜ் பண்ணி தான் தீர்ப்புகள் லேண்ட்மார்க்காக வருது, இந்தியா முழுமைக்கு வழிகாட்டுகிற தீர்ப்பா. செந்தில் பாலாஜி வழக்கில் எப்படி ஒரு வழிகாட்டுதல் ஏற்பட்டால் நம்ம வரவேற்கலாம், கவனிக்கலாம்.
ஆனால் இப்போ இப்போ இந்த வழக்கு அப்படிங்கிறது இப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தானே ஒழிய ஒரு லீகல் பைண்டிங்காக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு லீகலாக அவங்க அணுகுறாங்கன்னு பார்க்குறீங்களா?
தலைவலி தொடருது, செந்தில் பாலாஜிக்கான தலைவலி தொடருதுன்னு எடுத்துக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி வழக்கு இன்னும் அது அனுமதிக்கப்பட்டு ரெண்டு நீதிபதிகள் இருக்கிறாங்க, ஒரு ஒருத்தர் எப்படி பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் ஒரே பார்வை பார்க்குறாங்களா தெரியாதுல்ல நமக்கு. பார்க்கட்டுங்கிற நான் பார்த்துட்டு ஒரு தீர்ப்பு வரட்டும். அது நான் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமல்ல, திரும்ப எல்லா அரசியல்வாதிகளுக்குமான ஒரு ஒரு வழிகாட்டுதலாக அது இருக்கும்.
நீங்கள் ஒரு வெறும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்திரிகையாளராக இருந்து வேடிக்கை பார்ப்போங்கிறீங்க.
வேடிக்கை நம்ம பார்க்கணும், கவனிக்கணுங்கிற நான்
அதை அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம அடுத்த கேஸில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
போலாமே. நம்ம இப்போ நீங்கள் எடப்பாடி என்ன பண்ணார், உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிட்டா தேனாரும் பாலாரும் ஓடிருமான்னு கேட்டார். ஒரு அரசியல் கட்சியினுடைய எதிர்கட்சியினுடைய இலக்கணம் அதுதான், விமர்சிக்கணும், விமர்சிச்சிட்டார். ராஜ்பவன் முன்னால் உதயநிதி அமைச்சராகிற போது, துணை முதலமைச்சராகிற போது, சிறையிலிருந்து வெளிவந்த செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக்குவதை கண்டித்து ராஜ்பவன் முன்னால் நாங்கள் மறியல் செய்ய போகிறோம் எடப்பாடி அறிவிச்சாரா? அதுக்கு இடம் இல்லை.
சட்டத்தில் இடம் கிடையாது.
ஜனநாயகத்திலையும் கூட அது ஒரு எல்லை தாண்டிய ஒரு காரியமாக தான் பார்க்கப்படும். ஒரு அறிக்கை விட்டார், கருத்தை மக்கள் முன்னாடி வச்சுட்டார், மக்கள் இடம் போடட்டும். இப்படிப்பட்ட திமுக பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, கற்றுக் கொடுக்கட்டும் சார்.
எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி வச்சிருவோங்கிறீங்க.
ஆமாங்கிற அவங்க தானே சார் இறுதி எஜமானர்கள்.
இந்த அமைச்சரவை மாற்றத்தில் பலரும் பேசுகிறாங்க, ஆனால் பல பேர் அதை விட்டுறாங்கன்னு கவனிக்கிறேன். மனோ தங்கராஜ் அவர் ஒரு ஸ்தாபன காங்கிரஸ்லேருந்து வந்தவர். இருந்தாலும் அவர் இருக்கின்ற ஊர் உங்களுக்கு நல்லா தெரியும், நாகர்கோவில். திமுகவுக்கு ஃபேவரான ஊர் கிடையாது, அதிமுகவுக்கு ஃபேவரான ஊர் கிடையாது. முழுக்க முழுக்க காங்கிரஸ் பிஜேபிக்கு ஃபேவரான கோல் வச்சுக்கிற ஊர்.
தேசிய கட்சிகள் கோல வச்சுக்கிற மாவட்டம்,
அங்கேருந்து வந்த பால மனோ தங்கராஜ் அவர் ஒரு இன்னைக்கு ஒரு எக்ஸலத்தில் போட்டிருந்தார், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. அவர் ஒன்றுமே போடல. என்னை ஐடி ஃபீல்டு கொடுத்தீங்க, நான் என்னென்ன சாதனை பண்ணேன்னு ஒரு பட்டியல் போட்டிருந்தார். பால்வளத்துறை அனுப்புனீங்க, ஆவின அதை அவர் அதை மட்டும் தான் போட்டிருந்தார், அவ்வளோதான்.
ஆவின் கொள்முதல் எவ்வளவு பண்ணிருக்கேன்னு சொன்னார்.
அதை தாண்டி வேறு எதுவுமே புதுசாலாம் போடல. இவ்வளோ செஞ்சுருக்கேன், அடுத்து நீங்கள் என்ன பொறுப்பு கொடுத்தாலும் நான் கட்சி கட்டுப்பட்டு செய்வேன்னு போட்டிருந்தாரு. கீழே எல்லாரும் வேற மாதிரி சங் பரிவார் மற்றும் ஆடிமியா, நீ அழுகிற நீ அழுகிறது எங்களுக்கு தெரியுதுன்னு போட்டாங்க. இப்போ அதை விட்டுருவோம் நம்ம. மனோ தங்கராஜை நீக்கப்படுகிற லிஸ்டில் இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? பலர் சொன்னது பாஜக பெல்ட்டிலேயே அவர் பாஜகவை வீரியமாக எதிர்த்து வந்தார், திமுக இன்னைக்கு மெயின் அரசியலே பிஜேபி எதிர்ப்பு தான். இப்படி ஒரு ஒரு பாஜக மண்ணிலேயே பாஜகவை தீவிரமாக எதிர்க்கின்ற ஒரு அமைச்சராக இருந்தார். ஆனால் திமுக இன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பு தான் மெயினாக வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு நபரை நீங்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி.
இது இது மனோ தங்கராஜை பற்றின ஒரு பார்வை, அதன் அடிப்படையிலான விமர்சனம் தான் நான் இதை பார்க்குறேன்.
விமர்சனம்.
ஒரு முதலமைச்சருக்கு ஆயிரம் விஷயங்கள் கவனத்துக்கு வந்திருக்கலாம். இல்லை மனோ தங்கராஜுக்கே ஃபோன் பண்ணி, மனோ எனக்கு ஒரு இடம் தேவைப்படுது, கூடுதலாக ஒரு ஆளை நான் உருவாக்கணும், சேலத்துக்கு கொடுக்காம இருக்கேன், பதினோரு தொகுதிகளுக்கு மேலே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சார், அதை கூட நம்ம கொடுக்க முடியல, நம்முடைய நேர் எதிரி பிரதான எதிரி எடப்பாடி தான், அவர் இருக்கிற மாவட்டத்தில் நமக்கு அமைச்சர் இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும், மனோ தங்கராஜுக்கு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டார், இந்த விளக்கத்தை சொல்லியிருக்க மாட்டார், நமக்கு தெரியுமா? தெரியாது. நம்ம ஒரு பார்வை பார்க்குறோம், மனோ தங்கராஜ் மேலே வெளிப்படையாக பொதுவெளியில் வந்து ஊழல் செஞ்சிட்டார், முறைகேடு பண்ணிட்டான்னு கிடையாது. தனிப்பட்ட தரவுகள் முதலமைச்சருக்கு கிடைச்சிருக்கலாம், உள்ளூர் அரசியலாக இருக்கலாம். ஆனால் பிஜேபி எதிர்க்கிறதுனால அவர் தள்ளிட்டாங்க. கவர்னருக்கு நேரடியாக சவால் விட்டார் பொன்முடி, அதனால் உயர்கல்வியிலிருந்து மாட்டினார்கள். இந்த விமர்சனம் சேர்ந்தா வருது.
ஆமா ஆமா.
நான் கேட்கிறேன், கோவி செழியன் இப்போ உயர்கல்வி அமைச்சர் ஆயிட்டாரு, என் நேரம் ஒரு கிடையா கிடக்க போறாரா ராஜ்பவனில் போய்? ரவி என்ன சொல்கிறாரோ அதுதான் என் கொள்கை செழியன் சொல்ல போறாரா? திமுகவுடைய கொள்கை என்னவோ அதன்படி தான் நடந்துக்குவார். ஒரு அமைச்சர் எப்படி நடந்துக்கணுமோ அதன்படி தான் நடந்துக்க போறார். ஏதோ பொன்முடி இருந்தால்தான் அப்படி நடக்கும் அப்படி இல்லை. பொன்முடி பதவியை பறித்ததற்கோ அல்லது அவருக்கு அவர் அவர் மேலே கோபமாக இருந்தால் கவர்னர் நல்லா கூல் பண்ணணும்னு நினைச்சிருந்தா பிரதமரை சந்தித்து விட்டு வந்த பிறகு பொன்முடியுடைய பதவியை நீக்கிறார். ரைட்டு, குரோனாலஜிக்கலாக பார்த்தா ஆமாம் அங்கே போயிட்டு வந்து இந்த பதவி ஏற்பு நடந்தது, பறிச்சாங்க. அப்படி நிஜமாகவே பிஜேபியை கூல் பண்ணணும்னு நினைச்சிருந்தா பொன்முடி அமைச்சரவையிலேருந்தே நீக்கியிருந்திருக்கணும். ஒரு பேச்சுக்கான வாதத்துக்காக சொல்கிறேன். ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு, ஆட்சி தலைமை பொறுப்பு இருக்கிற முதலமைச்சருக்கு, பர்டிகுலராக முதலமைச்சருக்கு அரசியலமைப்பு சட்டப்படி அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. யாரை வச்சுக்கணும் வச்சுக்கூடாது, என்ன கொடுக்கணும் கொடுக்க, ரைட்டு.
இல்லை, இப்போ கேட்கறது எல்லாமே தார்மீக அடிப்படையிலான கேள்வி.
அப்போ பிடிஆர் பழனிவேல்ராஜன் பிஜேபிக்கு எதிராக எவ்வளவு Twitter லாம் போட்டிருப்பார், சரிதானே? அவருடைய பதவி ஏதாவது பறிச்சாங்களா? வேற சர்ச்சை வந்தனால தான் நிதியமைச்சர் அமைச்சகத்தை எடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அமைச்சரவையில் தொடர்றார், ஆமாவா இல்லையா? ஸோ இது ஒரு பார்வைன்னு தான் பார்க்குறேன், ஒரு விமர்சனம்னு பார்க்குறேன். மற்றபடி இதுதான் நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. ஆனால் உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் நிதி எந்த பல்கலைக்கழகத்தையும் நிதி இல்லை, சம்பளம் போடுறதுக்கு பணம் இல்லை. கிட்டத்தட்ட மூணு அல்லது நான்கு பல்கலைக்கழகம் துணைவேந்தரை நியமனம் வரல, அதுக்கு கவர்னர் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். அதை தூண்டி விட்டு செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யலைன்ற கோபம், ஒருவேளை எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம்.
இல்லை பெருந்தன்மையாக பொன்முடிக்கிட்ட கூட ஒரு பொன்முடிக்கு வருத்தம் நிச்சயமாக இருக்கும். மற்ற யாருக்குமே வராத காயம் எனக்கு தான் இந்த அமைச்சரை மாற்றம் இருக்குன்னு அவர் சொன்னார்னா நியாயம் இருக்குது. துணை பொதுச்செயலாளராக இருக்கிறேன், இவ்வளோ சீனியர் நான், அப்படி என்ன நான் குற்றம் செஞ்சேன்னு அவர் கேட்கலாம். ஆனாலும் இறுதி முடிவு முதலமைச்சருடைய முடிவு தான். இந்த காரணம்னு சொல்றதுல என்கிட்ட தரவுகள் இல்லை. ஒரு யூகமாக நான் ஒரு எல்லை தாண்டி சொல்ல விரும்பலை. நான்
மனோ தங்கராஜை விட ஒரு படி மேல், ஒரு படி இல்லை ரெண்டு மூணு படி மேல் பொன்முடி. திமுகவினுடைய அடையாளம் பொன்முடி, துரைமுருகன் இவங்கெல்லாம் வந்து திமுகவினுடைய அடையாளம். அதிமுகலேருந்து வந்தவங்க கிடையாது, சசிகலா அணியிலேருந்து வந்தவங்க கிடையாது. இவங்கெல்லாம் திமுகவினுடைய அடை. எண்பத்தி ஒன்பதுல ஸ்டாலின் அமைச்சராகாத போது கூட கலைஞர் வந்து எண்பத்தி ஒன்பதுல இவங்களை அமைச்சராக்கினார். ஸ்டாலினை கூட தொண்ணூத்தாறுக்கு பிறகு தான் அவர் இது பண்ணார். அந்த அளவுக்கு முக்கியமாக இருந்தவர். அவருக்கான பதவியை எடுத்துட்டு கொடுப்பது அப்படிங்கிறதும், அந்த ஆளுநர் வந்து இந்த சட்டசபையில் இந்த வழிநடப்பு பண்ணும்போது இப்படி போயாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் சொன்னார்.
இல்லை அப்படியே இல்லை, அவர் பொன்முடின்னு எடுத்துக்கிட்டால் அவருடைய அரசியல் வரலாற்றில் கடந்து வந்த பாதைகள், காட்சிகள் நிறையா இருக்கும்.
அன்னையிலிருந்து
அதில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்து வச்சு இப்படி பேசலாம். விமர்சிக்கணும்னு நினச்சா அப்படி ஈக்குவேஷன் போட்டு விமர்சிக்கலாம். பட் அது இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். அவர் பிஜேபியை ஆளுநரை கடுமையாக எதிர்த்தார், அதன் காரணமாக பல் பிடுங்கப்பட்டார் அப்படின்னு சொல்றதுல எனக்கிட்ட ஆதாரபூர்வமான தரவுகள் இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
அப்போ இது ஊகங்கள் தான் முழுக்க முழுக்க ஊகங்கள்.
விமர்சனம் அவர் ஒருத்தர் அது அதை கூட அப்படி விமர்சனம் வைக்கிறவங்களை கூட நான் ஏதோ கேலி பண்ணலை, தள்ளி போடலை. அவங்களுடைய பார்வையை அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அப்படி பார்க்க தெரியலன்னு சொல்கிறேன் நான்.
ஸோ ஒரு அமைச்சரவை மாற்றத்தை நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இப்படி தான் பின்புலம் இருக்கீங்க. இதில் நீங்களே ரொம்ப அகமகிழ்ந்து சொன்னது
இதில் என்னன்னா சில பேருக்கு இப்போ பொன்முடிக்கு நான் கேட்குறேன், ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லட்டுமா? உயர்கல்வி அமைச்சராக இருக்கிறார், ஒரு எலைட் போர்ட்ஃபோலியோன்னு வச்சுப்போம். ஒரு மாவட்டத்துக்கு போகிறாருன்னா கார் கூட இருக்காது. பல மாவட்டங்களில் பல்கலைக்கழகம் இல்லாத ஊரில் கார் கூட இருக்காது அவருக்கு. வனத்துறை அமைச்சராக, வனத்துறைக்கு அலுவலகம் இல்லாத மாவட்டங்களே கிடையாது. ஒரு போகிறாரு, காரு ரிசீவ் பண்ண அதிகாரிகள், படைப்பலம், இதெல்லாம் எல்லா மாவட்டத்துலையும் இருக்கும். ஒரு ஆங்கிளில் பார்த்தா இதை விட நல்ல துறைன்னு கூட தோணும் நமக்கு. அந்த துறையை கொடுத்து இந்த துறை கொடுத்ததுக்கு பொன்முடியை வருத்தப்படுறா நியாயம்னு நான் ஒத்துக்கிறேன். ஐந்து முறை எம்எல்ஏக்களாக இருந்து உதயசூரியன் ஆகிய நான், துரை சந்திரசேகர் ஆகிய நான், இவங்கெல்லாம் ஒரு தடவை கூட அந்த வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறாங்களே, அவங்க எவ்வளோ பாடுபடுவாங்க, எவ்வளோ பெரிய ஏமாற்றம் அது.
சாக்கோட்டை அன்பழகன்.
அவர்களை விட எத்தனையோ மடங்கு ஜூனியர்லாம் அமைச்சராகிட்டாங்க, அமைச்சராகி வெளியும் போயிருக்கிறாங்களே, அப்போ அவங்க என்ன பாடுபடுவாங்கன்னு ஒரு பார்வை இருக்குல்ல. அப்பவும் நான் சொல்லுவேன், அது முதலமைச்சருடைய கட்சி தலைவருடைய முடிவு தான்.
இல்லை, இருந்தாலும் உயர்கல்வித்துறைங்கிறது பொன்முடியினுடைய அந்த அவர் பேராசிரியர் அடிப்படை.
இல்லை, அவருடைய காலிபருக்கு அது பொருத்தமான துறை. அதனால சொன்னேன் அவர் வருத்தப்படுவார், அந்த வருத்தத்தில் நியாயம் இருக்குன்ற வார்த்தையை நான் சேர்த்தா சொல்றேன். எதற்காக அவர் எடுத்தார், இல்லை அப்படி எடுத்து கொண்டு கொடுத்ததில் பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். செழியனை ஏன் ஆக்குனாங்கிறதுல பல பொலிட்டிக்கல் மெசேஜஸ் பல பேருக்கு அதில் ஒரு பதிலடி தர்ற மாதிரி அமைஞ்சது. ஒரு எண்ணிக்கை கூடி இருக்கு, அது அந்த சமூகத்தை பிரதிநிதித்துவத்தை பார்த்தோம்னா அவருடைய மக்கள் தொகைக்கு இன்னும் கூட ரெண்டு கொடுக்கலாம்னு கூட எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். மூணுலேருந்து நாலுங்கிறது ஒரு நல்ல மாற்றம்னு நான் சொல்லுவேன். பட்டியலினத்து மக்களுக்கு அவ்வளோ தூரம் இருக்கிறாங்கன்னா இருபது சதவீதத்தை தாண்டி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் சேர்த்துன்னு ஒரு கணக்கு இருக்குன்னா மூணு போதாதுன்ற குரல் எப்ப இருந்தே கேட்குது. இப்போ அது நாளாகிற போது திருமாவளவன் நிஜமாகவே சந்தோஷப்படணும், படுவார் நான் நம்புறேன். ஏன்னா நான் கேட்ட அதிகாரம் இதுதான், யார் வேணாலும் இருக்கட்டும், எங்க இருந்தாலும் வரட்டும், அந்த பட்டியலினத்தவர்கள் அதிகாரத்தில் அமரணும்னு அவர் பெரும் பார்வை பார்த்தார்னா, ஒரு பெருந்தன்மையான பார்வை பார்த்தார்னா அவர் சந்தோஷப்படுவார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் சொன்ன அதிகாரம் அது அல்ல. திருமாவளவனுக்கு கொடுங்க, விடுதலை சிறுத்தைகளை கொடுங்க.
எங்களுக்கு கொடு.
நியாயமான விமர்சனம். நாங்கள் இவ்வளோ கட்சியை இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்குறோம், செஞ்சிருக்கிறோம், உங்களுடைய வெற்றிக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறோம், எங்களுக்கு கொடுன்னு கேட்கறது நியாயமானது. அப்படிப்பட்டவர்களுக்குமான மெசேஜாக தான் இதை நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜி மீது வருகின்ற விமர்சனம், இதை நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப விரிவாகவே உங்கள் கருத்துக்கு சொல்லிட்டீங்க. இந்த அரசியல் சூழலில் இது எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு அரசியல் பார்வையாளராகவும் மூத்த பத்திரிகையாளராகவும் ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.